எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. பாழாக்காதே, பாழாக்காதே. இந்தியாவின் பன்முக தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியலை செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். கடைசி மூச்சு இருக்கும் வரை எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். திணிக்காதே, திணிக்காதே. வன்மத்தை திணிக்காதே. அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். அடக்கு முறைக்கு அடிபணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வீழும், வீழும் அநீதி வீழும். வெல்லும், வெல்லும் நீதி வெல்லும்.
போல நாரா தக்பீர், போல நாரா தக்பீர், சொல்லுங்கள் தக்பீர், போல நாரா தக்பீர்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அல்லாஹ் அக்பர்.
தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை
அநியாய சட்ட திருத்தத்தை
திரும்ப பெறுமாறு எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம்.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை வாபஸ் பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை வாபஸ் பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு, வாபஸ் பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பை காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறுவதை அஞ்ச மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறுவதை ஓய மாட்டோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
உறங்க மாட்டோம், உறங்க மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறுவதை ஓய
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெற மாட்டோம்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
சமூக ஒற்றுமை ஓங்குக.
சமூக ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
மத நல்லிணக்கம் ஓங்குக.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
மோடி அரசே, நாங்கள் ஓய மாட்டோம்.
மோடி அரசே, ஓய மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறும் வரை ஓய மாட்டோம்.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறும் வரை ஓய மாட்டோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாசிச பாஜக அரசே.
பாசிச பாஜக அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு.
போகட்டும், போகட்டும்.
போகட்டும், போகட்டும்.
மத நல்லிணக்கம் ஓங்கட்டும்.
மத நல்லிணக்கம் ஓங்கட்டும்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அஞ்சோம், அஞ்சோம்.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, பறிக்காதே. முஸ்லிம் உரிமைகளை பறிக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்யும் வரை ஓய மாட்டோம். நாரே தக்பீர். நாரே தக்பீர்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். முஸ்லிம்களின்
இழைக்காதே, இழைக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இஸ்லாமியர்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு. வீழட்டும், வீழட்டும். பாசிசம் வீழட்டும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு திரு வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே. அஞ்சுவோம், அஞ்சுவோம். இதுவரையிலும் அஞ்சுவோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். நாங்கள் அடக்குமுறைக்கு அணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துறையிலே துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
விழும் விழும் அணி அநீதி விழும்.
விழும் விழும் அநீதி விழும்.
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
சட்ட திருத்தத்தை திரும்ப பெற
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு.
சட்டத்தை வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
அரசியல் செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
மூச்சு வரை எதிர்ப்போம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே.
வன்மத்தை திணிக்காதே.
அடிய பணி மாட்டோம், அடி பணிய மாட்டோம்.
மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
நாங்கள் அடக்குமுறைக்கு அணியப்பட மாட்டோம்.
அடிபணிய மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
விழும் விழும் அநீதி விழும்.
விழும் விழும் அநீதி விழும்.
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்.
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்.